வணக்கம். நடிகர் விஜய் அரசியல்ல குதிச்சு தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி அதன் மூலமாக மக்களுக்கு கிடைத்த லாபம் என்ன, நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் விஜய் செஞ்ச உருப்படியான காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான். பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்புல முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளை தொகுதி வாரிய சென்னைக்கு அழைச்சு அவங்களுக்கு பரிசு தொகை கொடுத்து பாராட்டக்கூடிய அந்த நிகழ்வு தான். அதான் உருப்படியான காரியம். அதுல லாப நட்ட கணக்கு இருக்கா விஜய்க்குன்னா? ஆமா இருக்கு. அரசியல் உள்நோக்கம் இருக்கா, ஆதாய நோக்கம் இருக்கானா இருக்கு. வாக்கரசியல் கணக்கு இருக்கானா இருக்கு. அப்படி கணக்கெல்லாம் போட்டு அவர் செஞ்சாலும் இதன் மூலமாக மாணவ மாணவிகள் ஒரு சின்ன உதவி பெறாங்க, சின்ன அளவுல பயன்படுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில அதுல நமக்கு விமர்சனம் இல்லை. அதன் மூலமாவது நாலு பேர் பயன்பெறட்டுமே அப்படின்னு இதை வர வைக்கத்தான் செய்யறோம், விமர்சனம் செய்யல. ஆனா இந்த நிகழ்வை வந்து மிக காட்டமா விமர்சிச்சிருக்கார். யாருன்னா டிவிகேவோட தலைவர். டிவிகேவோட தலைவர் விஜய் தானே அப்படின்னு கேட்கலாம். முன்னாள் தொடங்கப்பட்ட tvk, உங்களுக்கு முடிய தொடங்கப்பட்ட tvk தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் மிக கடுமையா பேசியிருக்காரு. அந்த விமர்சனங்கிறது குறைந்தபட்சமா கனிவான சொற்களால கண்ணியமான வார்த்தைகள் மூலமா வைக்கப்பட்டிருந்தா கூட சரின்னு பார்க்கலாம். ஆனா முழுக்க முழுக்க ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் போல கீழ்த்தரமா பேசியிருக்காரு. அந்த மாணவ மாணவிகள், அந்த மாணவிகள் வந்து விஜயை தொட்டு பேசுறாங்களாம், விஜயை தொட்டு கட்டி பிடிச்சி அப்படி பேசுறாங்களாம். அதை கொச்சையா பேசி அந்த பெற்றோர்களை வந்து மிக மோசமா சாடுறார். அந்த என்ன சொன்னாருங்கிறத சொல்றதுக்கு தயக்கமா இருக்கு. நீங்க சமூக வலைதளங்கள்ல அந்த வார்த்தைகளை பார்த்துருக்கலாம். அவ்வளவு கடுமையா பேசுறாரு. கேட்டா அதுக்கு வந்து கலாச்சாரம், பண்பாடு அப்படின்னு ஒரு காரணம் கற்பிக்கப்படுது. விஜய்க்கு வந்து ஐம்பத்தோரு வயசு. இதுல வந்து அதுல மாணவ மாணவிகள் இருக்கிறாங்கல்ல, பங்கேற்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பதின் பருவம் இருக்கும். ஒரு பதினாறு, பதினேழு, பதினெட்டு இவ்வளவுதான் வயசு இருக்கும். அப்ப விஜய்க்கு பார்த்தா மகன் மகள் வயசு தான், மகள் வயசு தான் எல்லா பெண்களுமே. அவங்க வந்து ஒரு நடிகரை பார்த்ததுனால உணர்ச்சியை போட்டு தொட்டு பேசுறது, கையை பிடிச்சி பேசுறது, இதெல்லாம் ஒரு இயல்பா நடக்கக்கூடியது. ஆனா இதுக்கு ஒரு வக்கிரமான உள்நோக்கம் கற்பிச்சு விமர்சிப்பதை எப்படி ஏற்க முடியும்? வேல்முருகனா விஜயா அப்படின்னு மதிப்பிட்டா வேல்முருகன் தான் களத்துல நிறைய செயல்பாடு செஞ்சிருக்காரு, நீண்ட நெடு காலமா அவர் போராடி வர்றாரு அப்படிலாம் சொல்லலாம். அவருக்கு தான் நீண்ட நடி நடிய பொது வாழ்க்கை அனுபவம் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த விமர்சனங்கிறது எந்த வகையில ஏற்புடையது? ஒரு கட்சியோட தலைவர் வந்து குறைந்தபட்சமான ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாம இந்த நிகழ்வுக்கு போய் அந்த பரிசு பெறக்கூடிய மக்கள்லாம் யாரு? எல்லாருமே மிகவும் பின்தங்கியவங்க, நடுத்தர வர்க்கம், ஏழை மக்கள், இவங்க தான் போய் பயன்படுறாங்க. அப்ப அவங்கள நோக்கி இவ்வளவு கடுமையான சொற்களை வீசி அவங்கள காயப்படுத்துற வகையில பேசுறலாம் எந்த விதத்துல நியாயம் என்பது புரியல.
கலாச்சாரம் பண்பாடு கெட்டு போகும், அந்த அக்கறையில தான் நான் பேசுனேன்னா, திடீர் கலாச்சார காவலராக உருவெடுத்திருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் அவர் அங்க வைக்கக்கூடிய திமுகவோட மேடையில, திமுகவோட பொதுக்கூட்ட மேடையில கூட்டத்தை கூட்டுவதற்காக அங்க அரைகுறை ஆடையோட பெண்களை வந்து ஆட வர்றாங்கல்ல, மலினமான உடல் அசைவுகளை வச்சு வடிவமைச்சு திமுகவோட பொதுக்கூட்ட மேடையில பெண்களை அரைகுறை ஆடையோட ஆட விட்டு கூட்டத்தை திரட்டுறாங்க. அது குறித்தெல்லாம் வேல்முருகன் அவர்கள் வந்து விமர்சிச்சு பேசுறாங்களா? திமுகவோட மேடையில இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர், அவர் பயன்படுத்தாத பொது மேடையில வந்து எல்லா வார்த்தையும் பயன்படுத்திட்டார், எல்லா கெட்ட வார்த்தையும் பயன்படுத்தி சர்வசாதாரணமா பேசுறாரு. அதெல்லாம் கலாச்சார சீரழிவுல வராதா? அது குறித்து வேல்முருகன் பேசுறாங்களா? நாடு முழுக்க இன்னைக்கு வந்து பெரிய பாலியல் வன்கொடுமை சிக்கல் பெருசா மாறிக்கொண்டிருக்கு. இங்க சென்னையில தலைஞர் அண்ணா பல்கலைக்கழகம் அந்த வளாகத்துக்குள்ளே ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். அந்த குற்றவாளி ஞானசேகரனுக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைக்கப்பட்டால் கூட அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு, யார் அந்த சாரு, யாரு இப்படி இருந்து அவனுக்கு உதவி பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் இது வரைக்கும் தெரியல. அதை மூடி மறைச்சிட்டாங்க. அதே போல அரக்கோணத்துல வந்து ஒரு பெண் வந்து திமுகவை சேர்ந்த நிர்வாகி மீது புகார் கொடுத்துட்டாங்க. இந்த சம்பவங்கள் குறித்தெல்லாம் வேல்முருகன் வாய் திறந்தாங்களா? மிக கடுமையான மொழி நாட்டில பேசினாங்களா? ஒரு பெண் குழந்தைகள் எல்லாமே பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகள் எல்லாம் பதினெட்டு வயசுக்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நடிகரை பார்க்கிற ஒரு ஆர்வத்துல உணர்ச்சி மிகுதியில தொட்டு பேசுறாங்க, கை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அபத்தமான உள்நோக்கத்தை கற்பிச்சு பேசக்கூடிய வேல்முருகன் அவர்கள் வந்து திமுகவோட மேடைகள்ல அவ்வளவு ஆபாசமா நடனம் ஆடும் போதும் இல்ல ஆபாசமான சொற்களால பேசும்போதும் திமுகவோட இணைய கூலிப்படை வந்து எல்லா கட்சிக்காரங்களையும் சகட்டு மேடைக்கு கெட்ட வார்த்தை திட்டும் போதும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எவ்வளவோ சிக்கல் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வாய் திறக்கணும்ல. இப்ப அதுக்கெல்லாம் வாய் திறக்காம இதுக்கு மட்டும் வாய் திறந்து இவ்வளவு கடுமையா பேசுறலாம் எப்படி இருக்க முடியும்? இது ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனமா? இது வந்து ஒரு சரியான விமர்சனமா? அந்த வார்த்தையெல்லாம் ஒரு தலைவர் பயன்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தையை வந்து ஒரு கட்சியின் தலைவர் பயன்படுத்தாரு. இருக்கிறதா தாவேக்காரங்க பொங்கி அவங்க பொங்கி ஒரு பக்கம் விமர்சனம் பண்றாங்க, பதிலுக்கு இவங்க தாவாக்காரங்க அவங்க ஜனநாயகன் படத்தை தமிழ்நாட்டுல ஓட விட மாட்டோம் எச்சரிக்கை அப்படின்னு அவங்க முட்டி மோதுறாங்க. இப்படி தாவாக்காவா தாவேக்காவா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு முட்டல் மோதல். கடைசியில தாவேக்கா சேர்ந்த தாவேக்காவை சேர்ந்த வழக்கறிஞர் ஆதித்ய சோழன் அப்படிங்கிறவர் வந்து தேசிய பாதுகாப்பு ஆணையத்துல போய் புகார் கொடுத்திருக்காரு, இணையத்து இணையத்து வழியா தான். அதே போல ஆளுநருக்கு சபாநாயகருக்கு வந்து பதிவு தபால் மூலமா புகார் அனுப்பியிருக்காரு. இதுல தேசிய பாதுகாப்பு ஆணையம் வந்து வேல்முருகன் மீதான இந்த புகாரை வந்து விசாரணை கேட்டு இருக்கு, அதெல்லாம் போக்சோ சட்டம் பாயலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இதை பார்க்கறப்ப பெரிய அளவுல வேல்முருகனுக்கு ஒரு சட்ட சிக்கலோ ஒரு நெருக்கடியோ உருவாக வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கெல்லாம் போக போறது இல்லை. ஆனா இந்த பேச்செல்லாம் எப்படி பாக்குறது? கேட்டா என்ன சொல்றாங்க, ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுனாருங்க வேல்முருகன், அதுல இதை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறீங்களோ மூணு மணி நேரம் பேசுறீங்களோ, கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணும், நேர்மறையான முறையில பேசணும், நேர்மறையான முறையில பேசணும். இல்ல நீங்க வந்து எதிர்மறையான முறையில விமர்சனம் பண்றனா கூட அதுக்கு தகுந்த சொற்களை போட்டு பயன்படுத்தணும். கண்ணாப்பின்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசிவிட்டு அப்புறம் காரணம் கற்பிச்சு என்ன பண்றது? இல்ல என்ன கூத்துன்னா, அந்த கட்சிக்காரங்களும் வேல்முருகனும் அதுக்கும் பிறகு பேட்டி கொடுக்குறப்ப நான் விஜய சொல்லல, பொத்த முதல் தான் சொன்னேன், இந்த ஆடு திருடு போன மாதிரி கனவு கண்டாங்கிற மாதிரி நான் பொத்த முதல் தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. விஜயை தவிர யாரு இந்த நிகழ்வு நடத்துறா? அப்ப இது எல்லாம் என்ன சொல்றது, ஒரு மாறி போய்கிட்டு இருக்குது. இது எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல்னு பாருங்க. ஒரே ஒரு தொகுதியில தான் போட்டி போடுறாங்க தமிழக வாழ்வுரிமை கட்சிக்காரங்க. ஒரு தொகுதியில தான், பண்ருட்டியில மட்டும்தான். கட்சியே வந்து திமுகவோட பண்ருட்டி கிளை மாதிரி மாறி போயிடுச்சு. என்ன கோட்பாடு இருக்கு, என்ன கொள்கை இருக்குது? கருணாநிதி வந்து துரோகி அப்படின்னு சொல்லுவாங்களா? திமுக துரோகம் பண்ண கட்சின்னு சொல்லுவாங்களா? அவங்கள பேசி என்ன சொல்றது, அவ்வளவுதான் அவங்க. இது ஒரு பக்கம் இப்படி போய் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் இன்னொரு செய்தி என்னன்னா, பெரியப்பா உனக்கு வைக்க போறேன்டா பெரிய ஆப்பா அப்படிங்கிற வடிவேல் பட வசனம் போல pazha karuppiah மீது ஏகத்துக்கும் பாஞ்சிருக்காரு நம்ம karu palaniappan. pazha karuppiah வந்து karu பழனியப்பனுக்கு பெரியப்பா, அவர் மீது ஏகத்துக்கும் பாஞ்சிருக்காரு. அவர் வந்து சாதி வரியே பொதுக்கூட்ட மேடையில இங்க பொதுவெளியில வந்து தன்னை வந்து முற்போக்காளரா பகுத்தறிவாளரா காட்டிக் கொள்வாரு, ஆனா மிகப்பெரிய சாதி வரியே அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காப்புல karu palaniappan. திமுகவோட ஒரு ஒரு பொதுக்கூட்ட மேடை, அந்த மேடையில பேசுறப்ப போற போக்குல பல கரு கருப்பையா வந்து சாடிடுறாரு. போற போக்குல வந்து நான் வந்து சாதி இதுக்கு ஆட்பட்டேன், சாதியால வந்து இருபது ஆண்டுகளா நான் புறந்தள்ளப்பட்டேன், யார் செஞ்சதுன்னா சமூகத்துல பெரிய மனுஷன் சொல்லக்கூடிய இந்த pazha karuppiah தான் என்ன பண்ணாரு அப்படின்னு போற போக்குல போட்டுட்டாப்புல. அதுக்கும் பிறகு ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்து நாற்பது நிமிஷத்துக்கு pazha karuppiah வந்து கிளி கிளி கிழிச்சு karu palaniappan பேசிட்டாப்புல. அவர் வந்து வெளில தான் அப்படி பண்ணுவாரு, இஸ்லாமை பத்தி புத்தகம் எழுதுவாரு, நபிகளை பத்தி பேசுவாரு. ஆனா எங்க குடும்பத்திலே வந்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு மாறிட்டாங்கிறதுனால அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க, என்ன இருபது ஆண்டா வந்து குடும்பத்துல வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க, நான் வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணதால என் சொந்தக்காரங்க யாரும் எங்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, இருபது ஆண்டா வந்து இந்த நிலைமை தான் இருக்குது, ஆஹ் karu palaniappan நிகழ்வுக்கு வந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு pazha karuppiah சொல்றாரு அப்படின்னு பல விமர்சனங்களை வந்து தனிப்பட்ட குடும்ப ரீதியான சிக்கல் குறித்து மனம் திறந்து பேசி பல விமர்சனங்களை வந்து karu palaniappan pazha karuppiah மேல வச்சிருக்காரு. அதுல ஒரு செய்தியை போற போக்குல சொல்றாரு, எங்களோட பூர்வீக வீடு இருக்கு காரைக்குடியில, அந்த வீட்டை செப்பனிட்டு பராமரிப்பு செஞ்சு மறு உருவாக்கம் செய்யலாம்னு பாக்குறப்ப அதுக்கு pazha karuppiah தடை போடுறாரு அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே சிக்கல் எது சிக்கல் அப்படின்னு நம்ம உற்றுநோக்கி பாக்குறப்ப சாதி சிக்கல்னா இருபது ஆண்டா இருக்குது. அப்ப இருபது ஆண்டா இருக்கிற சிக்கல் கூடிய சிக்கலுக்கு வந்து இவர் இப்பதான் போய் பொது மேடையில பேசி காரைக்குடியில போய் காவல் அதிகாரிகள்கிட்ட காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்திருக்காரு. சாதி சிக்கல்ங்கிறத விட அங்க முதன்மையா வந்து இந்த நேரத்துல அவருக்கு சிக்கலாப்படுவது என்னன்னா, அந்த காரைக்குடியில் இருக்கக்கூடிய அவரோட பூர்வீக வீடு, அந்த வீட்டை வந்து பராமரிப்பு செய்யறதுக்கு மீட்டுருவாக்கம் மீள் உருவாக்கம் செய்யறதுக்கு வந்து கரு பழனியப்பனுக்கு இடையூறா வந்து பழகரிப்பா இருக்கிற இருக்காங்கிறதுனால அதனால இப்ப ஒரு மேல விமர்சனத்தை வச்சிருக்காரு. இருந்த போதிலும் அதுல karu palaniappan சாதி ரீதியா நான் ஒதுக்கப்பட்டேன், புறந்தள்ளப்பட்டேன், என் குடும்பத்துக்குள்ளே வந்து நான் என்னை வந்து உதாசீனப்படுத்தாங்க அப்படின்னு சொன்னார்னா அந்த சாதி ரீதியான நெருக்குதல்களும் ஒடுக்குமுறையும் சாதி ரீதியான தனிமைப்படுத்தலும் கண்டிக்கத்தக்கது, ஏற்புடையது அல்ல. அப்ப அது குறித்தான கரு பழனியப்பனோட விமர்சனத்துக்கு pazha karuppiah தான் போய் சொல்லணும். ஏன்னா pazha karuppiah பொறுத்த வரைக்கும் ஒரு கோட்பாட்டுவாதி, ஒரு கொள்கைவாதி அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நல்ல பேச்சாளர், அருமையான பேச்சாளர், நல்ல எழுத்தாளர். அவர் எழுதிய புத்தகங்கள்லாம் அற்புதமா இருக்கும். கருணாநிதி என்ன கடவுளா அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருந்தாரு, சிறப்பான ஒரு புத்தகம். அதே போல பேச்சாளரும் சிறப்பா பேசுவார், மிகச் சிறப்பா பேசுவாரு. அந்த வரலாற்றை சொல்லி பேசுவாரு, சுவைபட பேசுவாரு, நல்ல எல்லல் நையாண்டியோட சிறப்பாகவே இருக்கும் அவர் பேச்சு. இலக்கிய பேச்சா இருக்கட்டும், அரசியல் பேச்சா இருக்கட்டும், சிறப்பாகவே இருக்கும், மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் கொள்கை கோட்பாட்டுல உறுதியா இருப்பாரானா இருக்க மாட்டார். பாரதி, மகாகவி பாரதியை வந்து அவ அவன் வந்து ஆஹ் பார்ப்பன சிந்தனையோடு செயல்பட்டான் அப்படின்லாம் மேடையில பேசியிருக்காரு. அப்படி மகாகவி பாரதியவே வந்து சாடுற இவரு கமலஹாசன் தலைமையேற்று போயிருக்காரு. அதை விட ஜெயலலிதா தலைமையேற்று போயிருக்காரு. அது என்ன மாதிரி லாஜிக்னு புரியல. பாரதியே வந்து பார்ப்பன தன்மையோடு செயல்பட்டான்னு விமர்சனம் வைக்கிறவரு எப்படி ஜெயலலிதா தலைமையேற்று போனாரு, எப்படி கமலஹாசன் தலைமையேற்று போனாரு? அவர் வந்து பத்து கட்சி pazha karuppiah அப்படின்னு சும்மா போகிற போக்கில் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடைசியா போய் எண்ணி பார்த்தா பத்து கட்சி இல்ல, பதினோரு கட்சி மாத்திருக்காரு. எந்த கோட்பாடும் இல்லை. விஜயோட சர்க்கார் படம் அடிக்கிறப்ப ஒரு நெருக்கம் ஏற்படுது, விஜய்க்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்படுது. அதனால விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர், விஜயை வந்து புகழ்ந்தே பேசி வந்தார், விஜய் வந்து ஏத்தியே பேசி வந்தார். கடைசியில விஜய் வந்து தாவே கவலை சேர்த்து எந்த பொறுப்பும் தருவாருங்கிற தன்னோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றலைங்கிற பட்சத்துல விஜயம் போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப தமிழக தன்னுரிமை கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்னா வன்மம், காழ்ப்புணர்ச்சி, பொறாமை. இவர் மட்டும் இல்ல, நாஞ்சில் சம்பத் போன்ற ஆட்களுக்கு இதே போல பொறாமை, அதே போல வன்மம், காழ்ப்புணர்ச்சி, அதான் சகட்டு மணிக்கு பேசுவார். இப்படி தன்னை வந்து ஒரு அதி மேதாவி போல காட்டி கொண்டு தெரிந்த காட்டி கொண்டு தெரிந்த பழ கருப்பையாவோட பிம்பத்தின் மீது மிகப்பெரிய அடி விழுந்திருக்கிறது. அடிச்சவர் வேற யாரும் இல்ல, அவரோட தம்பி மகன் karu palaniappan தான். இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது, அவர் மீது மீது விழுந்த இந்த கரைகளை துடைக்க வேண்டியது அவரோட பொறுப்பு.
அதனால இவர் இந்த பக்கம் சொல்லியிருக்காரு, அவர் என்ன என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம அது குறித்தான முடிவுக்கு வர முடியும். மற்றபடி ஒரு பக்கம் வேல்முருகன், இன்னொரு பக்கம் karu palaniappan, pazha karuppiah. தமிழக அரசியல் களம் வந்து பரபரப்பா போடலாம் கூட நல்லா காமெடியா போகுது.